தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம ஒரு தத்தி வாரிச வளர்க்கிறாரு ஸ்டாலின் அந்த தத்தி வாரிசு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொன்ன இல்லாம அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தூக்கிட்டு வந்து அதே எய்ம்ஸ் செங்கலை தூக்கிட்டு வந்து பிரச்சாரம் பண்றாரு உதயநிதி எய்ம்ஸ் செங்கல் தூக்குறதுனால

ஒரு நாள் ரிக்ஷா காரம் வேஷம் பொம்பல வேஷம் மட்டும் தான் போடல அதுவும் நீங்க கண்டிப்பா ஓட்டு போடுறேன்னு சொன்னா ஸ்டாலினே பொம்பள வேஷம் போடுவாரு ஏன்னா அவர் விக்கு கருத்துட்டு சவரி வச்சுக்கிட்டா போதும் இவங்க எல்லாம் வராங்க வெள்ளத்துல மக்கள் தவிச்சப்ப திமுக மக்களை மதிச்சு பதில் கூட சொல்லல மக்கள் கிட்ட மரியாதை இல்லாம பேசினாங்க மக்களை பதில் வராங்க வண்டியிலிருந்து திமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு நல்லா இருந்தோம் நம்ம எவ்வளவு நிம்மதியா இருந்தோம் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் அப்பாவி மக்கள் பொய்யான விளம்பரங்களையும் போலி வாக்குறுதிகளையும் நம்பி ஏமாந்துட்டாங்க உங்களை ஏமாத்திர திமுக நீங்க பாடம் புகட்டணும்

இப்படி மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வேணும்னாலும் பேசுவாங்க செஞ்சு திமுக நம்பாதீங்க உங்க வீட்டுக்கு வர்ற திருடனை கூட நம்பலாம்